எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
ஸ்ரீ, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க?
நான் என்னடி பண்ண? என்கிட்ட வந்து இப்படி கத்திட்டு இருக்க?
நீங்க என்ன பண்ணலன்னு கேட்டுட்டு இருக்கேன். என்ன கேட்காம நீங்க எதுக்கு முடிவு எடுக்கிறீங்க?
எந்த முடிவை உன்னை கேட்காம நான் எப்ப எடுத்தேன்?
தெரியாத மாதிரியே நடிக்காதீங்க.
ஐயோ என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி காலங்காத்தாலேயே கத்திட்டு இருக்க?
என்ன கேட்காம எதுக்கு நீங்க செஞ்சீங்க?
ஏன் உன்னை கேட்காம நான் என்ன செஞ்சேன்? அதை சொன்னாதானே எனக்கு தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீங்க தெரியாத மாதிரி நடிப்பீங்க.
என்னன்னு சொல்லு, இல்லாட்டினா கிளம்பு போ. எதுவா இருந்தாலும் சொல்லி திட்டணும். எதுக்கு திட்டுறேனே தெரியாம நான் வாங்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நீங்க தெரியாத மாதிரி நடிப்பீங்க. நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? உங்களோட ஒரே இம்சையா போச்சு ஸ்ரீ.
ஏ என்னடி ஆச்சு? ஏதாவது சொல்லி தொலையே. நான் உங்க அண்ணனுக்கே கால் பண்ணி கேக்குறேன்.
எங்க அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்டா மட்டும் தெரிஞ்சிருமா?
என்னதாம்மா உன் பிரச்சனை? சொல்லி தொலையேமா. உங்க ஆபீஸ்ல மேனேஜர் கத்திட்டு இருக்காருன்னா இங்க நீ உட்கார்ந்து கத்திட்டு இரு. என்ன ஏதுன்னே சொல்லாம நீ பாட்டு கத்து. மொத்தத்துல என்ன பிரச்சனைனே சொல்லாம நீங்க பாட்டு கத்துங்க. இதேதான் நேத்துல இருந்து மேனேஜர் பண்ணிட்டு இருக்கான்.
மேனேஜர் பண்றானா அதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
நிம்மதியா இன்னைக்கு வீட்டுல உட்காரலான்னு பார்த்தா அதுக்குள்ள தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
என்ன கேட்காம நீங்க எதுக்கு பண்றீங்கன்னு தானே நான் கேக்குறேன்.
உன்னை கேட்காம நான் என்னமா பண்ணேன்?
நீங்க என்ன பண்ணலன்னு கேக்குறேன்.
அதான் சொல்றேன், நான் எதுவுமே பண்ணல.
எல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு பண்ணல பண்ணலன்னு சொல்லாதீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு.
நான் என்ன பண்ண அதை முதல்ல சொல்லு நீ.
யாரை கேட்டு இன்னைக்கு லீவ் எடுத்தீங்க?
நான் மட்டும் லீவ் எடுக்கலாமா? உனக்கும் சேர்த்து தான் லீவ் போட்டேன்.
அந்த மண்ணாங்கட்டியே தான் கேக்குறேன். என்ன கேட்காம நீங்க எதுக்கு எனக்கு லீவ் போட்டீங்க?
உனக்கு லீவ் போடுறதுக்கு நான் யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும் நீங்க?
நான் வேலைக்கு போகலன்னா நீயும் போக கூடாது. நீ மட்டும் போய் என்ன பண்ண போற?
நான்லாம் வேலையில சின்சியர், உங்களை மாதிரி தண்டம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
என்ன கேட்காம எதுக்கு ஸ்ரீ லீவ் போட்டீங்க?
இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னு தோணுச்சு, அதனாலதான்.
நான் சொல்லும் போது உங்களுக்கு கூட்டிட்டு போக தோணலன்னா இப்ப நான் வர மாட்டேன்.
நீ வரலனாலும் நான் எழுத்துட்டாவது போவேன்.
என்னால வர முடியாது. பாப்பாவை பாக்குறதுக்கு கூப்பிட்டுட்டு போறல, என்னால வர முடியாது.
நானும் அவனை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்றேன். அவன் லீவ் தராததுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒரு 10 நாள் லீவ் கேட்டா அவன் லீவே தர மாட்டேங்கிறான். ஒரு நாள் லீவுக்கே நான் ஃபீவர் அப்படி இப்படின்னு போய் சொல்லி லீவ் போட்டுட்டு இருக்கேன்.
அப்ப 10 நாள் லீவு அப்படி எடுங்க. நான் பாப்பாவை பார்க்கணும்னு எவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
நான் ப்ராமிஸ் பண்றேன், இன்னும் ஒரு 2 மந்த் மட்டும் வெயிட் பண்ணிக்கோ.
2 மந்த் 2 மந்த்னு சொல்லி 1 இயர் போயிரும் போல.
நான் தான் சொல்றேன், இன்னும் 2 மந்த்ல கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். கோபத்தை தான் கொஞ்சம் குறைக்கிறது.
நீங்க வேற கடுப்பேத்தாதீங்க, போயிருங்க. வேணும்னே பண்றீங்க. நீங்க என்ன கூட்டிட்டே போகல. கூட்டிட்டு போறேன்னு தானே 2 மந்த்துக்கு முன்னாடி சத்தியம் பண்ணீங்க. கூட்டிட்டு போனீங்களா? பாப்பாவை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கேன்.
நானும் தான் என் தங்கச்சி பாப்பாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கேன். லீவ் கொடுக்க மாட்டேங்கிறான். நான் என்ன பண்றது? கண்டிப்பா நான் 2 மந்த்ல கூட்டிட்டு போறேன்.
இப்படியே சொல்லுங்க, நான் கூட்டிட்டு மட்டும் போயிடாதீங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேமா.
இப்படி ஏதோ சொல்றீங்க, கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
சரி, நீ போய் ரெடி ஆகு, நம்ம வெளியில எங்கேயாவது போலாம்.
நான்லாம் வெளியில வரலப்பா.
அப்ப நான் மட்டும் உன்னை விட்டுட்டு வெளியில போயிருவேன், பரவாயில்லையா?
சரி வரேன்.
ரெடி ஆகி தானே இருக்கு, அப்படியே வா.
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வரேன்.
போமா போ.
ஓகே, 10 நிமிஷத்துல வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க.
அப்படியே 10 நிமிஷங்கிறது அரை மணி நேரம் ஆகும்.
அதெல்லாம் 10 நிமிஷத்துல வந்துருவேன், அமைதியா வெயிட் பண்ணுங்க.
அந்த லீவ் மேட்டர்.
பரவாயில்ல, வெளியில போறேன்னு தானே லீவ் எடுத்து, அதனால பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல. போனா போதுன்னு உங்களை மன்னிச்சு விடுறேன்.
போமா போ. என்னையே போனா போதுன்னு மன்னிச்சு விடுறியா நீ? போ. இந்நேரத்துக்கு யாரா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது? அதுவும் இங்கேயா? யாரு? டேய் மச்சான், நான் தான்டா. இவன் எங்க இங்க? டேய், நீ எப்படிடா என் அட்ரஸ் கண்டுபிடிச்ச? பெரிய உலகத்துல இல்லாத அட்ரஸ், அதனால கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஏன்டா நீ வேற? எப்படிடா கண்டுபிடிச்ச? அதுவா, அந்த மேனேஜர் கிட்ட போய் அப்படியே 2-3 பேச்சு பேசிட்டு அப்படியே சைட்ல இருக்க அவனோட அட்ரஸ பார்த்துட்டு வந்துட்டேன்டா. ஏய் சுச்சு, ஆதிரா. டேய் ஆதிரா மேம் வரல பாத்தியா? நீ ஏன்டா போகல? அதுவாடா, நான் போனேன், ஆதிரா மேம் வரலன்ட்டாங்க, அதனால நானும் ரிட்டர்ன் அப்படியே வந்துட்டேன். உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் வரல போல இன்னைக்கு. அதான் உனக்கு தெரியுமே, உனக்கு கிட்ட அட்ரஸ் கேட்கலான்னு வந்தேன். என் அட்ரஸ் எடுத்த மாதிரி அவ அட்ரஸ் எடுத்துருக்கலாம்ல. ஏய் மச்சான், அதான் சொல்ல மறந்துட்டேன்டா, உன்னோட அட்ரஸும் ஆதிரா மேம் அட்ரஸும் ஒரே மாதிரி இருந்துச்சுடா. அந்த பைத்தியக்காரன் மாத்தி போட்டான்னு நினைக்கிறேன்டா. பைத்தியக்காரனுக்கு எழுத தெரியலடா. சரி என்ன பண்றதோ. ஆமாமா, எழுத தெரிஞ்சிருக்காதுடா. அடா வந்து உட்காரு, காஃபி எடுத்துட்டு வரேன். முதல்ல அதை சைடா போடா. என்னடா வீட்டுல உன் வைஃப் இல்லையா? இருக்காங்க, அவங்க கொஞ்சம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நீ உட்கார், நான் போய் எடுத்துட்டு வரேன். காஃபி எல்லாம் ரெடியா தான் இருக்கு, உட்கார் எடுத்துட்டு வரேன். ஆ சரிடா, எடுத்துட்டு வா. இங்கடா உன்னோட வைஃப காணவே காணோம். இதோ வராங்கடா, ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உனக்கே தெரியும்ல பொண்ணுங்க ரெடியானா ரொம்ப நேரம் ஆகும்னு. சரிடா நீ கிளம்புல. இல்லடா உன்னோட வைஃப பாத்துட்டு போலாம்டா. அவ எப்படி கிளம்பி வரதுக்கு லேட் ஆகும், நீ கிளம்புடா. என்னடா துரத்தி விடுறதுல இருக்க, பாத்துக்கலாம். எனக்கும் இப்படியே வேலை இல்ல, உன் கூட அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம்னா. அச்சோ, இப்ப எப்படிடா சமாளிப்ப? எப்படியாவது சமாளிச்சிரு ஸ்ரீ.
ஸ்ரீ ஸ்ரீ
ஏய், இது என்ன ஆதிரா குரல் மாதிரி இருக்கு? ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, என் வைஃப் குரல் அவ்வளவுதான்.
ஸ்ரீ, ஒரு நிமிஷம் வாங்களே.
எதுக்குமா?
ஒரு நிமிஷம் வாங்க.
அதோ வரேன். சரிடா நீ போயிட்டு வா, நான் காஃபி குடிச்சுக்கிறேன். ஏதாவது ரூம்ல சுத்தி பார்க்கணும்னா நீ போய் சுத்தி பாடுறா. ஆ சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. என்னாச்சு, ஏன் கத்துற?
அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணுமே.
என்கிட்ட உனக்கு உதவியா? என்ன உதவி?
எனக்கு இந்த ஃப்ளீட் மட்டும் கீழே எடுத்து விடுறீங்களா?
அதானே பத்தி உனக்கு ஏதாவது தேவை இருந்தா மட்டும்தான் என்ன கூப்பிடுவேன்.
ரொம்ப பண்ணாதீங்க, எடுத்து விடுங்க.
என்ன மேடம் சாரி எல்லாம் கட்டியிருக்கீங்க?
சரி, கட்டிட்டு வெளியில போகணும்னு தோணுச்சு, அதனாலதான்.
நமக்கு கட்டவே வராதா? இதுல கட்டணுமா?
கட்டி ஃப்ளீட் எடுத்து விடுறதுக்கு ஆள் இருக்கும் போது நம்ம கட்டலாம்.
மேலே ஃபிளீட் எடுத்து போடலாமே.
தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போறேன்? எனக்கு சுத்தமா ஃப்ளீட் எடுக்க தெரியாது.
நான் வேணா
ஒரு ஆணியை புடுங்க தவிர கீழே மட்டும் ஃப்ளீட் எடுத்துடுங்க.
பரவாயில்ல, விட நல்லா எடுத்துருவேன்னு சொல்லி
சரி, ஃப்ளீட் எடுத்து விடுங்க, ரொம்ப பண்ணாதீங்க.
எடுத்து விடுறோமா? எடுத்து விடுறேன். போதுமா? ஓகேவா?
கொஞ்சம் எடுத்து விடுங்க.
போதுமா?
ஆ okay okay. சரி, உங்க வைஃப் இவ்வளவு அழகா ரெடியா இருக்கேனே, அழகா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
அதை கேட்டு வாங்காம இருக்கலாமே.
சரி, அழகா இருக்கேனா இல்லையா? இல்ல வேற ஏதாவது சாரி கட்டிட்டு வரட்டுமா?
ஓய் அதெல்லாம் வேண்டாம், இந்த சாரியே இருக்கட்டும். இந்த சாரியில தான் என் வைஃப் தேவதை மாதிரி இருக்காங்க.
உண்மையாலுமே வா.
உனக்கு இந்த கோல்டன் கலர் சாரி அவ்வளோ சூப்பரா இருக்கு.
Thank you Sri. சரி, இப்போ நம்ம எங்க போக போறோம்?
உனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு தான்.
இங்க எனக்கு பிடிச்ச இடமா?
ஆமா, உனக்கு பிடிச்ச இடம் தான்.
அப்போ இன்னைக்கு எனக்காக தான் லீவ் போட்டிருக்கீங்க.
ஆமா, உனக்காக தான் லீவ் போட்டிருக்கேன். உனக்காக எதுவும் செஞ்சதில்ல, இது செய்யணும்னு தோணுச்சு அதனால.
அப்போ கொஞ்சம் என் மேல பாசம் இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்பவே இருக்குமா உன் மேல பாசம்?
அப்போ இத பிளான் பண்ணி தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்க.
எனக்கே எதிர்பார்க்காத கல்யாணம், சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரியாது.
சரி ஓகே ஓகே, நம்புறேன் உங்களை. சரி போலாமா?
சரி வா போலாம்.
அப்புறம் நான் இன்னொன்னு சொல்லணும்.
சொல்லு, என்ன சொல்லணும்?
சொல்லுவேன், அதுக்கப்புறம் நான் ஒன்னு சொல்லுவேன்.
அதுக்கப்புறம்
ஏதோ இந்த சாரியில நான் அழகா இருக்கேன்னு சொன்னனால அப்புறம் எனக்காக லீவ் போட்டதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் நான் சொல்லும் போது நீங்க ரொம்ப அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்க கூடாது, ஓகேவா?
நீ சொல்ல, எடுத்துக்கணுமா எடுத்துக்க கூடாதான்னு நான் பாத்துக்கிறேன்.
நான் இப்பயும் சொல்றேன், ரொம்ப அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்க கூடாது, ரொம்ப கனவுல காணக்கூடாது.
சரிமா சொல்லி தொலை, என்னதான் சொல்ல போற? சொல்லுவியா மாட்டியா? இல்லைன்னா கிளம்பட்டுமா?
இருங்க இருங்க,
வெளியில வேற ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், சீக்கிரம்.
இப்போ சொல்றேன், ரொம்ப ஓவரா பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே சொல்லு.
I love you Sri.
கல்யாணம் ஆகி ஒரு 3 months 4 months ஆயிருக்குமா? மொத டைம் உன்னோட வாயில இருந்து இப்படி கேக்குறேன்ப்பா.
நான் சொல்லிட்டா இந்த வார்த்தையை உங்க வாயில இருந்து நான் கேட்டது கூட கிடையாது. அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அப்படியெல்லாம் இல்லையே. ஆத்தியா, நான் சொன்னா மட்டும்தான் காதல் இருக்குன்னு அர்த்தம் இல்லல்ல, சொல்லாமையும் காதல் இருக்கு.
எனக்காக ஒரு டைம் சொல்லலாம்ல
சொன்னாதான் காதலா? சொல்லலைனாலும் காதல் தானே.
ஸ்ரீ? எனக்காக உங்க வாயில இருந்து சொல்லணும்னு ஆசையா இருக்கு, சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
இப்ப என்ன, நான் I love you சொல்லணும் தானே?
ஆமா,
I love you பொண்டாட்டி, போதுமா?
I love you Sri.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உண்ணா.
சரி ஓகே ஓகே, என் ஃப்ரெண்ட் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாவா?
உங்க ஃப்ரெண்டா புதுசாவா?
புதுசெல்லாம் இல்ல, பழசுதாவா?
சரி வாங்க. ஹாய் கார்த்தி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். ஆதிரா மறந்துட்டான் போல. ஆதிரா,
ஆதிரா தான் சொல்லுங்க.
ஏ உன் வைஃப கூட்டிட்டு வேணா ஆதிராவை கூட்டிட்டு வந்திருக்க. ஆதிரா நீங்க
நான் தான் இவரோட வைஃப்.
போச்சு போச்சு, ஷாக் ஆயிட்டான். என்ன சொன்னீங்க?
நான் தான் ஸ்ரீயோட வைஃப். என்ன தவிர இந்த இடத்த வேற யாராலையும் பிடிக்க முடியாது.
நீங்க ஸ்ரீயோட வைஃப்?
அதுதான் கார்த்திக் அண்ணா நானும் சொன்னேன்.
அண்ணா கார்த்தியனே கூப்பிடுங்களேன். கல்யாணம் ஆனாலும் பரவாயில்லம்மா, கார்த்தியனே கூப்பிடு.
ஆ ஓகே கார்த்தி.
இந்த ஷாக்க கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும். மவனே உனக்கு இருக்குடா, என்னடா பண்ணி வச்சிருக்க? ஏய், இவங்க தான் என்னோட வைஃப் தான். உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிருக்கேன் பல டைம், ஆனா சொல்ல முடியல என்னால. டேய் 2 மந்தா என்கிட்ட சொல்லல. ஏ உன் ஆசைக்கு சைட் அடிக்கிறேன்னு விட்டுட்டேன், சாரிடா. நானாச்சும் சைட் அடிச்சு நீ கல்யாணமே பண்ணி வச்சிருக்கேடா. தப்பு தப்பு, நான் கல்யாணம் பண்ண பொண்ணே நீ சைட் அடிச்ச, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
இங்க என்ன நடக்குது? எதுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ அது ஒண்ணும் இல்லம்மா, வைஃப் ரொம்ப சூப்பர்டா. ஆ அது எனக்கே தெரியும்டா.
கார்த்திக், நீங்க ஆபீஸ்க்கு போலையா?
போனமா ரிட்டர்ன் வந்துட்டேன்.
ஆமா, எங்களோட அட்ரஸ் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் தப்பா எழுதுனான்னு நினைச்சேன், இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இல்லடா? ஆமாண்டா, அதேதான்டா. இத்தனை நாளும் உன் வைஃப் கழுத்துல தாலி தொங்கவே இல்லை, இப்ப என்னடா? அது என் கூட இருந்தா மட்டும்தான் தாலி வெளியில இருக்கும் அவளுக்கு.
அப்படியாடா, ஓகேடா. அப்படி மட்டும் இருக்க கூடாதுடா. நீ இருக்கும் போது தாலி இருக்க கூடாது, நீ இல்லாத போது தாலி வெளியில தூங்கணும். அப்பதான் எந்த பசங்களும் உன் வைஃப பார்க்க மாட்டாங்க. ஓகே ஓகே சொல்லிடுறேன், நீ சொல்லிட்டே சொல்லிடுறேன். போலாமாடா வெளியில போலாமா? நீயும் வரியா? வந்து தொலைற, வேற என்ன பண்றது?
வாங்க கார்த்திக், நம்ம எல்லாம் போலாம்.
ஆ வரேம்மா வரேன். ஷாக்க கம்மி பண்ணிட்டு வாடா. ஒரு காஃபியை குடிச்சிட்டு நம்ம உயிரை பறிக்க போயிட்டானே. சரி விடு, நமக்கு என்ன இது புதுசா? அடுத்த லவ் பார்த்து போவோம். உலகத்துல யாருக்கும் காதல் தோல்வி வரல, அடுத்த காதலுக்கு போவோம் நம்ம. இப்படிதாண்டா மச்சான் இருக்கணும் வா. இப்படி தாண்டா இருக்க கூடாது. உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு கூட இருக்கவே கூடாதுடா. நான் தான் சொன்னேன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நீ கேட்கல, நான் என்னடா பண்றது? கேட்கல கேட்கல, ஏன் தப்பு தான். நீ சும்மா விளையாடுறேன்னு நினைச்சிட்ட, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்டா. சரிடா, இதுக்கு மேல இங்க நிக்க வேணாம், கிளம்பலாம்டா. ஆ ஓகேடா, வா கிளம்பலாம். இதுக்கு நீ ஆபீஸ்க்கு போயிருக்கலாம், மனசு உடஞ்சிருக்காது. இப்ப பாரு இங்க வந்து மனசு உடைச்சிட்ட. பரவாயில்ல இருந்துட்டு போது, இப்பவே மனசு உடைஞ்சிருச்சேன்னு சந்தோஷப்படுறேன். இதுக்கு மேல போய் உடையல, அதுவே பெரிய விஷயம் தான். சரி வா வா போலாம்.
உங்க அம்மா அப்பா கூட போகலையாடி நீ? எப்ப போற? இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ எப்ப போவ? என்ன துரத்தி விடணுமாடி? இல்ல அப்படியெல்லாம் இல்ல, எப்போதும் நைட் உங்க அம்மா அப்பாவை நினைச்சு அழுந்துட்டு இருக்கியே, அதுதான் கேக்குறேன். அது இல்லாம இங்க இருந்து ஒரு ஊர் தள்ளி தான் உன் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்ற, போய் பார்த்துட்டு வரலாம்ல. இப்போதைக்கு என்னால எங்கேயும் போக முடியாதுடி. அவங்களெல்லாம் பார்க்க போகணும்னு எனக்கு விருப்பமே இல்ல சுத்தமா. என்னாச்சு ஏன் போட்டோஸ் பார்த்து டெய்லியும் அழுகுற, அப்புறம் ஏன் போய் பார்க்க மாட்டேங்கிற? ப்ளீஸ் தயவு செஞ்சு அதை பத்தி பேசாத, எனக்கு தலைவலி வருதுடி. சரி ஓகே ஓகே, சாப்பிட்டியாடி? இல்ல இதுக்கு மேல தாண்டி. ஓ அப்படியாடி, ஓகேடி. சரி நேத்து நைட் அழுந்துட்டு இருந்தியே, இப்போ ஓகேவான்னு கேட்க தான் வந்தேன். ஆ இப்போ ஓகே தாண்டி. சரிடி, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வா. சரிடி, இன்னொரு விஷயம், எப்பதான் போலான் இருக்க? உன் அம்மா அப்பாலாம் உனக்காக கால் பண்றாங்க, எடுக்க மாட்டேங்கிறியே. அம்மா அப்பாவை பார்க்க மட்டும் போவேண்டி. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் டி, கடைசி வரைக்கும் இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்டி. இதை தயவு செஞ்சு பக்கத்தூர்ல என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறேன்ற பேர்ல சொல்லி வச்சிடாத. அப்படின்னா அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். இப்படியே எல்லாத்தையும் மிரட்டுறீ நீ. நான் இனிமே இங்க தாண்டி இருக்க போறேன், எங்கேயும் போக போறது கிடையாது. சாவர வரைக்கும் இங்க தாண்டி இருக்க போறேன். என்ன லூசா, ஏன் இப்படி பண்ற? ப்ளீஸ், நான் முடிவு பண்ணது பண்ணதா, இனிமே என்கிட்ட எதுவுமே கேட்காத. சரி ஓகே, நீ போய் சாப்பிடு, நான் போயிட்டு வரேன். ஆ ஓகேடி. பாத்தியா செடி, நீயும் தனியா இருக்க, நானும் தனியா இருக்கேன். உனக்கும் எனக்கும் ஒரே நிலைமை தான்.
கவலைப்படாத கீதா, அது அதோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருக்கு. நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லாம இருக்க. அவங்கள மிரட்டி வச்சிருக்கேன்னு யாருக்கும் தெரியல, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும் கீதா. இங்கதான் இருக்கேன்னு எனக்கு அப்பவே தெரியும். உன் ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருந்து பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, அவங்கள கூட பாக்கணும்னு உனக்கு தோணல. நீ இங்க இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இங்க இருக்கேன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீ வேற ஊருக்கு போவ. கண்டிப்பா உன் கண்ணு முன்னாடி நான் வந்து நிக்க மாட்டேன். நீயா எப்போ உன் ஃப்ரெண்டை பாக்கணும்னு தோணுச்சோ அப்போ போய் உன் ஃப்ரெண்டை பாரு. அது வரைக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நானாவும் போய் சொல்லிக்க மாட்டேன். கீதா இங்கதான் இருக்கான்னு கண்டிப்பா நான் போய் சொல்ல மாட்டேன். உனக்கு ஒரு நாள் தோணும் உன் ஃப்ரெண்டை பாக்கணும்னு, அப்போ போய் பாரு. எதுக்கு இங்க இருக்க எல்லாமே எனக்கு தெரியும். கண்டிப்பா ஒரு நாள் வந்து நீ உன் ஃப்ரெண்ட்ஸை பாப்ப, அப்ப போய் பாரு. அது வரைக்கும் உன் பேர் கூட என் வாயில இருந்து அவங்க கிட்ட வராது. நீயா போய் ஒரு நாள் உன் ஃப்ரெண்ட்ஸை பாப்ப. நீ நினைச்சிட்டு இருக்க தூரத்துல இருந்து உன் ஃப்ரெண்ட்ஸை பாத்துட்டு இருக்கேன்னு, உன் பக்கத்துல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன் கீதா. அது உனக்கு புரியாது, புரியவும் வேண்டாம். எதுக்காக இங்க இருக்க, யாருக்காக இங்க இருக்க எல்லாமே எனக்கு தெரியும் கீதா. கண்டிப்பா அவங்க உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
உன்னை எப்படியாவது ஒரு நாள் அவங்க கூட சேர்த்து வைப்ப கீதா. கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன். ஞாபகம் வந்துமே உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து நீ பிரிஞ்சிருக்கல, இருந்துட்டு போ. எவ்வளவு நாள் இருக்கேன்னு பாக்குறேன். நீயா வந்து ஒரு நாள் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவ, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். கண்டிப்பா நீ காதலிச்சவங்க கூட நான் உன்னை சேர்த்து வைப்பேன் கீதா.
கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்துக் கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை?
எல்லா ஞாபகம் வந்தும் நீ தனியா இருக்கல்ல, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுனது இவ்வளவுதான்ல. உன் ஃப்ரெண்ட்ஸை எப்படியாவது உன்னை மீட் பண்ண வைப்ப. எப்படி மீட் பண்ண வைக்கிறதுன்னு தான் தெரியல. நீ இங்க இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியல, நான் இங்க இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா போய் என்னைக்குமே அவங்க கிட்ட வாயை திறக்க மாட்டேன். இங்கதான் பக்கத்து ஊர்ல இருக்கேன், நானா கண்டிப்பா போய் அவங்க கிட்ட வாயை திறக்க மாட்டேன். நான் அவங்களை கண்டிப்பா உன்னை மீட் பண்ண வைப்பேன். இதெல்லாம் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு கீதா. இப்ப நீ எனக்கு ஃப்ரெண்டானியோ அப்ப இருந்து உன்னை நான் ஃப்ரெண்டா தான் நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த ஃப்ரெண்டுக்காக நான் சேர்த்து வைப்பேன். அப்புறம் மறந்துடாத, நீ யாரை காதலிக்கிறியோ அவங்களையும் கண்டிப்பா ஒரு நாள் சேர்த்து வைப்பேன். அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட மாட்டேன், சரியா? சிச்சோவ திரும்ப போறான்.
யாரோ என் பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கே. யாரோ நின்ன மாதிரி இருந்துச்சு, எங்க ஆளை காணோம்? பக்கத்து வீட்டு அக்கா நின்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா யாரோ எனக்கு தெரிஞ்சவங்க வந்து நின்ன மாதிரி இருந்துச்சே. ஹார்ட் பீட்ல ரொம்ப துடிக்கிற மாதிரி இருக்கே. ஒருவேளை கௌசி யாராவது இங்க வந்தாங்களா? இல்ல பக்கத்துல தான் எங்கேயாவது இருக்காங்களா? நம்ம அவங்க கண்ணுக்கு தெரியவே கூடாது, வீட்டுக்குள்ள போயிடலாம். என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தே நான் ஒளிய வேண்டியதா இருக்குல்ல. சரி நம்ம உள்ளார போயிருவோம், யாராவது வந்துட போறாங்க. அப்புறம் நம்ம இவ்வளோ நாள் பிரிஞ்சிருக்கிறதுக்குள்ள வேஸ்டா போயிடும்.
எவ்வளவு நாளைக்கு நீ இப்படி ஓடி ஒளியிறன்னு பாக்குற கீதா? எதுவா இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் நம்மளால மறைக்க முடியும். அதுக்கு மேல நம்மளால மறைக்க முடியாது கீதா. அது உனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம மறைச்சாலும் அதுவே வெளியில வந்துரும் கீதா. உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் மீட் பண்ண வைக்கிற கீதா நான். சரி நம்ம போவோம். அதுக்கு மேல நின்னுட்டு இருந்தோம்னா அவ ஜலன்ல எட்டி பார்த்தானா போச்சு. ஒரு நாள் உன்னை மீட் பண்ண வைக்கிற கீதா. ஒரு உண்மை கண்டிப்பா ஒரு நாள் வெளியில வரதா செய்யும் கீதா. எவ்வளவு நாள் எத்தனை நாள் மூடி வச்சாலும் அது மறையவே மறையாது. கூடிய சீக்கிரத்துல உன்னை பார்க்க வைக்கிறேன். வரேன் கீதா.